வணக்கம் EBike saha நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ஒரு சின்னதாக வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் மீன் தொட்டி வச்சுருக்கவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ் ஆகும். நார்மலாக நம்ம வீட்டில் வந்து மீன் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்ட்ரு வந்து ஒன்று போட்டிருந்தோம். இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே வந்து இயங்கக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டியூப் வழியாக ஏர் வந்து உள்ளே போய் மீனுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் வந்து கொடுக்கும். இப்போ நான் அடைச்சிட்டேன் அப்படின்னா மீனுக்கு வந்து ஏர் வந்து உள்ளே போகாது. இந்த டியூப் வந்து நான் அடைச்சிட்டேன். இப்போ விட்டோம் அப்படின்னா ஏர் வந்து இது வழியாக உள்ளே போகுது. இப்போ எனக்கு இந்த ஃபில்டரை வந்து நான் அந்த மீன் தொட்டிக்கு வச்சுட்டு இந்த மீன் தொட்டிக்கு பெரிய ஃபில்ட்ரு வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்டர்னலாக மேலே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த ஃபில்ட்ரு வந்து நார்மலாக நம்ம 1 வீக்குக்கு ஒரு கிளியர் பண்ணணும். அப்போ இந்த மீனோட டஸ்ட்டு பூரா உள்ளே இருக்கும். 1 வீக் ஒரு கிளியர் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த்துக்கு ஒரு கிளியர் பண்ணால் போதும். இதோட அன்பாக்சிங் வந்து பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரியே ஒரு பம்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பம்பு வந்து கொடுத்துருக்காங்க. வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ட்ரே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரே வந்து இதில் மாட்டணும்னு நினைக்கிறேன். இதோட assemble எப்படி பண்ணுறது, இது எப்படி செயல்படுதுன்றது வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஹோஸு, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இருக்க ஃபில்ட்ரு, ஏர் பம்பு, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு தேவையான அடாப்ட்ரு. இந்த ட்ரே வந்து இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்பாஞ்ச் வந்து வைப்போம். அதற்கான ஸ்பாஞ்ச் வந்து எங்கே வச்சோம், இந்த இங்கே இருக்குது. இந்த ஸ்பாஞ்சை வந்து இந்த ட்ரேக்குள்ளே வச்சு நம்ம லாக் பண்ணணும். வாங்க அதை எப்படி நம்ம பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இது வந்து ஸ்பாஞ்சு. இதை வந்து எப்படி நம்ம உள்ளே வைக்கிறது அப்படின்றத வந்து பார்ப்போம். பாதியாக வெட்டணும் நினைக்கிறேன். ஒன்றா கத்திரிக்கோல் இருக்கா? இந்த ஸ்பாஞ்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேவையான அளவு வந்து வெட்டிக்கிறோம். வெட்டிட்டு இது வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ யூஸ் பண்ணுறனால ஃபஸ்ட்டு வந்து ஒன்று நல்ல வாட்டரில் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் ஏதாவது டஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மீனுக்கு வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். ஓகே, இப்போ இந்த ஃபில்டரை வந்து நம்ம இதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரேயை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் அந்த ட்ரே. கீழே வந்து வேஸ்ட் வாட்ரு, ஃபில்ட்ரு வாட்ரு வெளியே போகிறதுக்காக இதை வந்து இந்த ஹோலில் வச்சு நம்ம லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு இந்த ஸ்பாஞ்சை வந்து நம்ம உள்ளே வச்சிடணும். ஸ்பாஞ்சை வந்து இதில் இருக்க டஸ்ட்டு வந்து இதோட கழிவுகளை வந்து இதை வந்து கிளியர் பண்ணிடும். இதை வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்ட்ரை வச்சு உள்ளே லாக் பண்ணிவிட்டு இந்த அடாப்டர் வந்து கரெக்டாக இந்த ஹோலில் வந்து இப்படி லாக் பண்ணணும். இப்போ வந்து எவ்வளோ விழுந்துருச்சு. இதை வந்து இந்த ஹோலில் வச்சு நம்ம இதை எடுத்துகிட்டு கூட வச்சுருவோம். இதை இந்த ஹோலில் வச்சு லாக் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த ஃபில்டரை வச்சாச்சு. வச்சுட்டு இந்த மூடியை வந்து நம்ம எடுத்து மேலே போட்டு வருவோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்டரோட வேலை வந்து பாதி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோஸை வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணணும். இந்த ஹோஸ் தான் தண்ணியை வந்து உள்ளே அனுப்பக்கூடிய ஹோஸ். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மோட்டரை வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மோட்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் ஹோஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோஸை வந்து இந்த ஃபில்டரில் இது பண்ணிட்டோம். இது வந்து வாட்டரை வந்து ஏரை உள்ளே வெளியே இருந்து உள்ளே இழுத்து கொடுக்கும். ஓகே, இப்போ இது என்ன பண்ணுறது எனக்கும் தெரில. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்ட்ரு. இதை வந்து நம்ம இங்கே மாட்டிக்கிறோம். ஓகே, இந்த கனெக்டர் வந்து ஹோஸு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஹோஸுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல மிடில் மாட்டிக்கிறோம்.
ஓகே, இதை வந்து தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு பழைய ஃபில்டரை இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் உள்ளே போகுது, தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி திருப்பி வந்து உள்ளே வந்து கொடுக்குது. இது மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த டேங்க் வந்து நம்ம 1 மந்த்துக்கு ஒரு கூட கிளியர் பண்ணிக்கலாம். எந்த டஸ்ட்டும் வந்து உள்ளே இருக்காது.
இந்த
வந்து இந்த பம்பு மூலமாக மேலே இழுத்து இந்த ஃபில்டரில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி திருப்பி வந்து உள்ளே வந்து தண்ணி வந்து புது தண்ணியாக வந்து உள்ளே போயிடும். இந்த ஃபில்ட்ரு வந்து நம்ம ஏன் இப்போ போட்டோம் அப்படின்னா, அந்த ஃபில்ட்ரு வந்து வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும். அது போக வந்து இப்போ நான் வந்து ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டேன் அப்படின்னா திருப்பி நான் வீட்டுக்கு வர ட்ராவல் அங்கேன்னு போயிட்டு ஒரு மாதம், ஒரு வாரம், 2 வாரம் கூட ஆகும். அந்த டயத்தில் வந்து டேங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபில்ட்ரு நம்ம போடுறது மூலமாக தண்ணி வந்து ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். அது போக வந்து ஏரும் வந்து உள்ளே இருக்கனால மீன் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.